தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். நான்காம் இடத்தில் அமர்ந்த 4 கிரகங்களினால் வலுவும் பலமும் பலனும் அதே நேரத்தில் சற்று பயமும் கலக்க வேண்டிய யோகம் கொண்ட dhanush rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை, அதாவது 7/4/2024 முதல் 13/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதுபடி முதல்ல கிரக அமைப்பு. dhanush rasi என்பதே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் அவரோட சனி பகவானும், நான்காம் இடத்திலே ராகு பகவான், உச்சம் பெற்ற சுக்கிர பகவான், நீசம் பெற்ற புத பகவான், அவரோடு பாக்கியாதிபதி சூரிய பகவான், இவர்களுடைய இணைவு. ஐந்தாம் இடத்திலே குரு பகவானும் 10ஆம் இடத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 4, 5, 6, 7 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். பொதுவாக இந்த வாரத்துல சந்திராசமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய பலம் கிடைக்கும். அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசம் வேதை இல்லை, அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு 7/4/2024 திதி தேய்பிறை வரக்கூடிய சதுர்த்தசி திதியும், பகல் 12 மணி வரை பூரட்டாய நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திரட்டாய நட்சத்திரமும் சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய அந்த நாள் மாத சிவராத்திரியாக வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை 8/4/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை, பகல் 10 மணிக்கு மேல ரேவதி நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய அமைகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 9/4/2024 வளர்பிறை பிரதமை திதியும் அசுபதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் அன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பண்டிகை வருகிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்து புதன்கிழமை 10/4/2024 புதன்கிழமை வளர்பிறை துவிதியை திதியும் பரணி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் சந்திர தரிசன நாளாக வருகிறது. அடுத்து 11/4/2024 வியாழக்கிழமை வளர்பிறை திருதியை திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சித்த யோகமும் கௌரி விரதமும் கார்த்திகை விரதமும் கூடிய நாளாக அன்று வியாழக்கிழமை அன்னைக்கு வருகிறது. அடுத்து 12/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி சாயந்தரம் 6 மணி வரை. அதன் பின்பு பஞ்சமி திதி வருகிறது. அன்று முழுவதும் ரோஹிணி நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக 13/4/2024 சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 5 மணி வரை பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதி. அன்று முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இந்த சனிக்கிழமையோட இந்த வாரமும் முடிவடைகிறது. இந்த சோபகிருது வருடத்தின் கடைசி நாளாகவும் அன்றைய தினம் வருகிறது. அப்ப மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது, குரோதி வருடம் பிறக்கிறது. அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். dhanush rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் சிறந்த முறையில் வழங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அட்டமாதிபதி உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால கடன், நோய், வம்பு வழக்கு கை கோர்த்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானமும் வலுப்பட்டு வருகிறது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உடல் சார்ந்த விஷயங்களிலும் பணம் சார்ந்த விஷயங்களிலும் பொருளாதாரத்திலும் சற்று நிதானமான போக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கிற வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். புத பகவானுடைய பார்வை, அந்த பார்வை சுக்கிரனோடு இணைந்து பார்க்கிறதுனால பண பொருளாதாரத்துல பிரச்சனை இருந்தாலும் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். தொழில் ரீதியாக கடன் வாங்கினாலும் உங்களுக்கு தொழிலை அபிவிருத்தி செய்யறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அது மாதிரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதுல கரெக்டாக நடந்துக்கிட்டீங்கனாலே போதும். ஏன்னா இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, அது அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே இந்த வாரம் உங்களுக்கு திருப்திகரமான வாரமாக அமையும். அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு, இந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பணம் நிறைய கிடைக்கிறது, பணிச்சுமை அதிகமாக கிடைக்கிறது. ஏன்னா அடுத்த வாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்க போயிருக்கு. பாக்யாதிபதியாகிய சூரிய பகவான் 4ஆம் இடத்துல அமரும் பொழுது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ அல்லது வேலையில ஒரு திருப்திகரமான நிலைகள் நிலைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதனால உத்தியோகஸ்தரை பொறுத்தளவுக்கு யோகம் கலந்த ஒரு நல்ல வாரமாகத்தான் அந்த வாரமே இருக்கிற வாய்ப்பு உண்டு. அப்போ பொருளாதாரத்தில் நிதானமாக நடந்துங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் சிறப்பான வாரமாக அமையும். உடல் சார்ந்த விஷயங்கள், நம்ம சொல்றோம், உடல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் மிக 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 வேண்டும். குறிப்பா தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். அதிகமாக டென்ஷன் ஆகாதீங்க. அலைச்சலை தயவு செய்து கொஞ்சம் குறைச்சிக்கங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமாகவே பயணிக்கவும். நம்மளே சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்துல சுபமங்கல யோகங்கள் நிறைய கிடைக்க போகிறது. வளர்பிறை காலகட்டங்கள்ல சுபமங்கல யோகங்கள் கிடைக்க போகிறது. இருந்தாலும் அடுத்த வாரம் சுபமங்கலத்தை பத்தி பேசுனீங்கனாலோ அல்லது உறுதி செய்தாலோ நல்ல பலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். பலகீனமாக இருந்த பல விஷயங்கள் எல்லாம் வலுப்பெறும்.
இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறும், இணக்கமாகவே மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாப பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுபமும் லாபமும் கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தை பயன்படுத்தினால் இனி வரும் காலகட்டங்களில் நல்ல யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ஆடை ஆபரணங்கள், தையல் கலை மற்றும் அழகு கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல பலம் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. புதிதாக ஏதாவது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தாய் வழி தந்தை வழி உறவுகளால் பலன்கள் கிடைக்கும். சில வேளைகளில் அவர்களால் உங்களுக்கு தொல்லைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. dhanush rasi என்பதே இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாத சிவராத்திரி வருகிறது. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி வருகிறது. அமாவாசை திதியில அவர்களுடைய இல்லத்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. திதி, தர்ப்பணம், வழிபாடு இவைகள் சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். இந்த வாரத்துல கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது, சதுர்த்தி திதி வருகிறது. முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பலமும் லாபமும் யோகமும் பல்கி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எவ்வளவுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கும் காரணத்தினால் குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஜோதிட விதியின்படியும் பலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பலவீனம் அல்லது பலகீனமாக இருந்தாலும் மேம்படக்கூடிய சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த வாரம் மட்டுமல்ல, இனி வரும் காலகட்டங்களும் உங்களுக்கு பலமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.